சார், இன்றைய முதல் செய்தியாக அறப்போர் இயக்கம் இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து நடைபெறக்கூடிய ஊழல்களை எல்லாம் அவங்க பட்டியலிட்டு சொல்றாங்க. இப்போ நேற்றைய தினம் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்ல சுமார் 394 கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு அதுல ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடியவர் காசி அப்படிங்கக்கூடியவர். அவர் வந்து பினான்சியல் கண்ட்ரோலராகவும் இருந்திருக்காரு. அவருக்கு தமிழக முதல்வர் நேற்றைய தினம் பதவி உயர்வு கொடுத்து அவரை வந்து CFO, chief financial controller ஆக்கியிருக்காரு அப்படிங்கக்கூடியதையும் அறப்போர் இயக்கம் ரொம்ப வருத்தத்தோட இது இப்படி போயிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரியான இயக்கத்தோட சொல்லியிருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் 397 கோடி, இதே ஒரு 5 நாட்களுக்கு முன்னால அறப்போர் இயக்கம் தான் வெளியில கொண்டு வந்தது. அவங்க கொண்டு வந்த அடுத்த நிமிஷத்திலேயே அடுத்த 3 நாள்ல அறப்போர் இயக்கத்துக்கு இது சவால் விடுற மாதிரி, ஏண்டா நீ நாங்க கொண்டு நீ எங்க ஊழலை சொல்லுவ, நாங்க பார்த்துட்டு இருக்கணுமா, பாரு யாரு காரணமோ அவரை தான் நாங்க ப்ரொமோட் பண்றோம், நீ என்ன பண்ணிடுவ அப்படிங்கிற மாதிரி இது நடந்திருக்குங்க. இதை விட ஒரு அநியாயம் நடக்கவே முடியாது. இந்த அரசாங்கம் இப்படி வச்சுக்கோங்க, யாருக்கு உதவி பண்ண முடியும்? செந்தில் பாலாஜி மீது மூத்த அமைச்சர்களுக்கு அதிருப்தி. அது துரைமுருகனா இருக்கட்டும், KN நேருவா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஏண்டா இந்த முதல் குடும்பம் அவனை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சி. ஆனால் வேற யார் ஊழலையும் இந்த அளவுக்கு முதல்வர் பேசவில்லை. செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு வக்காலத்து வாங்கி ஒரு வீடியோ கொடுத்து விட்டேனே பார் என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு வீடியோ மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கொடுக்கிறார்னா அப்போ செந்தில் பாலாஜி எவ்வளவு முக்கியம்னா அவர் புரிஞ்சுக்கணும். அடுத்தது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள போயிட்டு போனதுனால அமைச்சரவையில ரிசைன் பண்ணிட்டு வெளியில வரார், அமைச்சரவையில இடம் கொடுக்கிறார். அப்ப செந்தில் பாலாஜி எவ்வளவு முக்கியம்னு பார்த்துக்குங்க. திருப்பி பெயிலா மினிஸ்டரான கேட்ட உடனே திருப்பி கலட்டி விட்டுறாங்க. கவர்னர் சொன்னதுக்கு கவர்னர் மேல உளுந்து பாயறாங்க. செந்தில் பாலாஜி மினிஸ்டரா இருக்கிறத பத்தி கவர்னர் விமர்சனம் பண்ணா கவர்னர் மேல உளுந்தை பார்த்து இது தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஊழல் அதிகாரிகளுக்கு ஊழல் அமைச்சர்களுக்கு பதவி கொடுக்கறதுக்கு தான் சுயமரியாதையா? அதுக்கு தான் உன்னை செலக்ட் பண்ணி வச்சிருக்கா, அதுக்கு தான் உனக்கு ஓட்டு போட்டு வச்சிருக்கா. அப்போ இவர்களுடைய கருணாநிதி குடும்பத்துக்கு, ஸ்டாலின் குடும்பத்துக்கு, கருணாநிதிங்கிறத எடுத்துருங்க, ஸ்டாலின் குடும்பத்துக்கு இன்னைக்கு யாரு பினான்சியர் என்று கேட்டால் செந்தில் பாலாஜி. அப்படித்தான் நம்ம இப்ப சொல்ல வேண்டியிருக்கு.
ஸோ அந்த குடும்பத்துக்கு இவர் தான் CFO.
ரெண்டாவது இடத்துல யார் வரா அப்படின்னு கேட்டா எனக்கு வேணா ராஜா வரலாம், டிஆர்பி ராஜா வரலாம். அது நான் எல்லா டிவிகள்லையும் சொல்றேன், ஸ்ரீ டிவிலையும் சொல்லியிருக்கேன், மற்ற டிவிகள்லையும் சொல்லியிருக்கேன்.
இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் ராஜா, ஸ்ரீபெரும்புதூரினுடைய மினிஸ்டர் TR Balu. ஸ்ரீபெரும்புதூர்ல தான் ஆலந்தூர் இருக்கிறது, ஆலந்தூர்ல தான் கிண்டி இருக்கிறது, அந்த தொகுதியில் தான் அம்பத்தூர் இருக்கிறது, அந்த தொகுதியில் ஸ்ரீபெரும்புதூர் இருக்கிறது. இண்டஸ்ட்ரியல் ஏரியா, சென்னையில் இருக்கிற இண்டஸ்ட்ரியல் ஏரியாலாம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தான் இருக்கிறது. மினிஸ்டர் அவர் பையன். இப்படி கொள்ளையடிக்கிறத வந்து சயின்டிபிக்கலா கொள்ளையடித்து கொண்டு யார் என்ன பண்ணாலும் அதை பத்தி கவலையே கிடையாது. யாரா என்ன அறப்போர் இயக்கம்னா தூக்கி உள்ள போட மாட்டாங்க, அவ்வளவுதான். மற்ற ஆளா இருந்தா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இதை யாராவது வேற ஏதாவது இதை மீம்ஸ் போட்டாலோ ஒன்னாலோ உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அது ஒரு பயம் இருக்கு இவங்க மேல, அவ்வளவுதான். மற்றபடி அறப்போர் இயக்கம் தொடர்ந்து ஊழலை வெளிக்கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் வந்து 100% அறப்போர் இயக்கத்தை ஆதரிக்க போறதில்லை. ஏன்னா அதுக்கு பின்னால என்ன மைண்ட் செட் இருக்கு என்று கேட்டால் ஒரு நக்சல் மைண்ட் செட் இருக்கு என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆகையினால கொள்கை ரீதியாக நான் அவங்களை ஆதரிக்க முடியாது. ஆனால் ஊழலை வெளிக்கொண்டு வருவதில் அறப்போர் இயக்கம் ரொம்ப நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில விஷயம் பேசும்போது பொத்தாம் பொதுவா பேசுறாங்க, மத்திய அரசுக்கு வந்து ஆதரவா அவங்க பேசுறது இல்லை. இந்த நிலைப்பாட்டெல்லாம் அவங்க வைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு GST விஷயத்திலையோ டிமானிட்டைசேஷன் விஷயத்திலையோ ஓங்கி அவங்களால சப்போர்ட் பண்ண முடியலை. நியாயமான அறம் என்றால் அதை சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு பின்னணி என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் ஊழலை சொன்னால் நீ யாருடா ஊழலை சொல்றதுன்னு கேட்கிற அளவுக்கு தினாவட்டு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அப்படின்னா காரணம் என்ன? அவங்க இந்த அரசாங்கத்தை மட்டும் டார்கெட் பண்ணா போதாதுங்க, யார் யாரை டார்கெட் பண்ணணும் அப்படின்னா யார் யார் இந்த அரசாங்கத்துக்கு ஊதுகுழலாக இருக்கிறார்களோ, கம்யூனிஸ்ட் கட்சினா கம்யூனிஸ்ட் கட்சியா அவங்க குறை சொல்லணும், திருமான திருமாவை குறை சொல்லணும், கமலஹாசன்னா கமலஹாசன், இப்படி அவங்க ஆரம்பித்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தானே பார்க்க முடியும், இவங்கெல்லாம் ஏன் பார்க்கணும்னு ஒரு கேள்வி வைக்கலாம். ஆனால் இவருடைய கையை உடைக்க வேண்டும் என்று நினைத்தார். எல்லாம் அடுத்தாப்புல என்ன சொல்லுவாங்க, அதிமுக மட்டும் ஊழல் இல்லையா, அதிமுக காலத்திலே நாங்கள் ஊழல்லாம் எடுத்துத்தானே சொன்னோம் அப்படின்னா. சார் எதுனாலும் சொல்லுங்க சார், உங்க டைரக்ஷன் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஊழலை எடுத்து சொல்வது மட்டும்தான் எங்கள் வேலை சார். இவங்களுக்கு PUCL support இருக்கான்னு PUCL support இருக்கு, அதெல்லாம் தான் நம்ம சில விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இப்ப நடக்கிறது என்னன்னா, தனாவட்டா, அதாவது ஊழல் செய்வேன், அது என்னுடைய மாநில உரிமை, அதை யாரும் கேட்க முடியாது, மத்திய அரசாங்கம் கேட்க முடியாது, கவர்னர் கேட்க முடியாது, அறப்போர் இயக்கம் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாதுன்னு ஒரு தைரியம் வந்திருந்ததுன்னா இந்த ஆட்சி முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறதுன்னு அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.